அனைவருக்கும் வணக்கம். Patchwork Vibes Studio விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம மகிழ்ச்சியான வாழ்வுக்கு மகத்தான மந்திரங்கள் என்ற தலைப்பை பற்றி பார்க்கலாம் வாங்க. இதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் பற்றி, அது என்னன்னு யோசிக்கிறீங்களா? பணம். பணம் ஏன் இவ்வளவு முக்கியம்? இது நம்ம எல்லாருமே வாழ்க்கை முழுக்க எப்பவும் கூடவே இருக்கணும்னு நினைக்கிற ஒண்ணு. வாழ்க்கையோட ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கிறதுக்கும் பணம் ரொம்ப முக்கியம்னு சொன்னா யாருமே மாத்தி சொல்ல மாட்டாங்க. அவ்வளவு முக்கியமான பணத்தை சம்பாதிக்க வாழ்க்கையில ஒவ்வொரு நொடியும் நம்ம போராட வேண்டி இருக்கு. பணம் இல்லாதவங்களை இந்த உலகம் ஒரு தடவை கூட திரும்பி பார்க்கறது இல்லை. மனுஷ வாழ்க்கையில பணம் எவ்வளவு முக்கியம்னு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம திருவள்ளுவர் அருளில்லார்க்கு அவ்வுலகம் இல்லை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லாங்கி யாங்கு அப்படின்னு திருக்குறள்ல ரொம்ப தெளிவா சொல்லியிருப்பாரு. பிறந்ததுல இருந்து சாகர வரைக்கும் நம்மளோட தேவைகள் எல்லாமே ஒருத்தரோட பொருளாதார வசதியை நம்பி இருக்குங்கிறது உண்மை.